ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டம் மத்திய பாஜக அரசின் நீண்ட கால கனவு திட்டம். இந்த திட்டத்தை அடுத்த நாடாளுமன்ற தேர்தலுக்குள்ள அமல்படுத்தியாக வேண்டும் என்று பாஜக தீவிர முனைப்பு காட்டி வருகிறது. கடந்த ஆண்டு முன்னாள் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் தலைமையில் ஒரு குழு ஒன்றை மத்திய அரசு அமைத்தது. அந்த குழு பொதுமக்கள், அரசியல் கட்சி தலைவர்கள், முன்னாள் நீதிபதிகள் உள்ளிட்ட பலரிடம் கருத்து கேட்டு 18,626 பக்கங்களை கொண்ட அறிக்கையை குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவிடம் கடந்த மார்ச் மாதம் சமர்ப்பித்தது. இதற்கிடையில் கடந்த நவம்பர் 25ஆம் தேதி முதல் நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் நடந்து வருகிறது. இக்கூட்டத்தொடரில் எதிர்க்கட்சிகள் சார்பில் அதானி மீதான குற்றச்சாட்டு, மணிப்பூர் விவகாரம் போன்ற பல விவகாரங்கள் குறித்து விவாதிக்க வேண்டும் என வலியுறுத்தி வருகின்றனர். அனுமதி மறுக்கப்பட்டதால் நாடாளுமன்றத்தின் இரு அவைகளும் தொடர்ந்து ஒத்திவைக்கப்பட்டு வருகிறது. இதற்கிடையே கடந்த டிசம்பர் 12ஆம் தேதி பிரதமர் நரேந்திர மோடியின் தலைமையில் மத்திய அமைச்சரவைக் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதாவுக்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டது. இந்நிலையில் ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதா மக்களவையில் இன்று மத்திய சட்டத்துறை அமைச்சர் அர்ஜுன் ராம் மேக்வால் தாக்கல் செய்கிறார் என்று கூறப்படுகிறது. இந்நிலையில் தமிழக முதல்வர் mk stalin அவர்கள் தன்னுடைய எக்ஸ் தளத்தில் இது குறித்து ஒரு அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அதில் ஒரே நாடு ஒரே தேர்தல் முறை நாட்டில் ஜனநாயகத்தை கொன்றுவிடும் என்று தெரிவித்திருக்கிறார். மேலும் அவர் அறிக்கையில், அந்த திட்டம் நாட்டை ஒற்றையாட்சி வடிவத்தின் அபாயத்துக்குள் தள்ளும், நாட்டின் ஜனநாயகம் பன்முகத்தன்மையை அது அழித்துவிடும், அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரான குடியரசு தேர்தல் முறையை நடத்த வேண்டும் என்ற உள்நோக்கத்துடன் மத்திய பாஜக அரசு தள்ள முயல்கிறது. மேலும் மாநில தேர்தல்கள் அவற்றின் அரசியல் முக்கியத்துவத்தை இழக்கும், மாநிலங்கள் உரிமையை இழந்து பிராந்திய உணர்வுகள் மற்றும் பன்முகத்தன்மை அழிக்கப்படும், இந்தியாவின் அரசியலை மாற்றியமைக்க அச்சுறுத்தும் முக்கியமான சட்டத்தை நிறைவேற்ற பாஜகவுக்கு பெரும்பான்மை இல்லை. இருப்பினும் கூட நாட்டின் முன்னேற்றத்தை பாதிக்கும் முக்கிய பிரச்சனைகளை தீர்ப்பதில் பாஜகவின் தோல்வியிலிருந்து திசை திருப்ப ஒரு துணிச்சலான முயற்சி மேற்கொள்ளப்படுகிறது. இந்தியாவையும் அதன் பன்முகத்தன்மையையும் அரசியல் அமைப்பையும் காப்பாற்ற அனைத்து ஜனநாயக சக்திகளும் ஒன்றுபட்டு தேர்தல் சீர்திருத்தம் என்ற போர்வையில் திணிக்கப்பட்ட இந்த முறையை எதிர்த்து போராட வேண்டும் என்று அவர் பதிவிட்டிருக்கிறார்.